பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் ஓடிருச்சு, எல்லாருக்கும் தெரியும். நம்ம இப்போ நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தோட, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊண்டியிருக்காங்க. நிறைய பேர் கேட்டது கேள்வி என்னென்னா, வந்து இங்கேருந்து டீசல் இன்ஜின் ஓடுமா எலக்ட்ரிக் இன்ஜின் ஓடுமான்னு கேட்டிருந்தீங்க. பாலம் திறக்கும்போது டீசல் இன்ஜின் தான் காரணம். இப்போ பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பாம்பன் சைடு வந்து எந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் நடந்திருக்காது. அப்புறம் ஏன் வந்து பாம்பன் பாலத்தில் மட்டும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ட்ரெயின் போயிருச்சுன்னா இங்கே எந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ண முடியாது, அதனால் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பழைய பாலத்தில் நடந்து போயிட்டுருக்கோம். பழைய பாலத்துலேருந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்து போன வாரம் எப்படி இருந்துச்சோ அப்படியே இல்லை ஒர்க்கு. என்னென்ன ஒர்க் நடந்திருக்குன்னா அது வந்து நமக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து வீடியோ வந்து மைன்யூட்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியும். முதல் கட்டமாக இங்கே வந்து சைடில் வந்து நம்ம இடம் இறங்குறதுக்கு, அதாவது பைல் கேப்பில் இறங்குறதுக்கு அந்த ஏணிப்படிகள் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ஸ்டோன் மேலே வந்து அந்த லெட்ரு ஒன்று போடுவாங்க. அந்த ஸ்டோன் வந்து அந்த பைல் கேப், அதாவது பில்லர் வந்து எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, மண்ணுலேருந்து கடலோட மண்ணுலேருந்து இதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு தூணுக்கும் வேரி ஆகும். இதை பற்றி நம்ம தனி ஒரு வீடியோ போடுவோம் டீட்டெயிலாக. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ரிமைனிங் ஒர்க்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் போடுறது மட்டும்தான். இப்போ வந்து நான் பாம்பன் பாலத்தோட புதிய பாலத்தோட கரைப்பகுதியிலேருந்து ஷூட் பண்ணுறேன். இங்கே பார்த்தா தெரியும், அந்த மீதி வந்து கொஞ்சோண்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மல் மஞ்சள் கலரில் கைப்பிடி கம்பி அடைக்கிறது, அதையும் வந்து இந்த ஃபுல் ஸ்ட்ரெச் இந்த கி கரையிலேருந்து அடைச்சி போயிட்டாங்க. அதே மாதிரி தூக்கு பாலத்திலேருந்து ஒரு இன்டர்மீடியேட்டான இடத்துல மட்டும் அடைக்க வேண்டியது இருக்குது. ஸோ தண்டவாளங்கள்லேயே வந்து ஜல்லி வந்து நிறைய அளவு கொட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த ஒரு வியூவில் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி தான் இருக்க போகுது பாலம். அதுக்கப்புறம் நம்ம இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு என்னென்ன ஒர்க் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய் காட்டுறேன். அதாவது அந்த நம்மளோட டாப் செக்மெண்ட்டுக்கான மேலே வந்து அந்த மூடுவாங்க தெரியுமா, அந்த ரூஃப் மாதிரி சைடு சைடு பேனல், அப்புறம் வந்து டாப் ரூஃபு, இதெல்லாம் வந்து மூடுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் தான் இப்போ நீங்கள் அந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இப்போ போய் பக்கத்தில் போய் காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஷேக் ஆகிடுச்சு, சாரி மக்களே. இப்போ பாருங்கள், இதுதான். இதை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு போய் வந்து அந்த பிரிட்ஜை வந்து மூட போகிறாங்க. அந்த டாப் செக்மெண்ட்டை மூட போகிறாங்க. பிரிட்ஜில் டாப் செக்மெண்ட்டை மூட போகிறாங்க. காரணம் என்னென்னா, இனி வந்து எதிர் வருவது மழைக்காலங்கள். மழைக்காலங்களில் வந்து டாப் செக்மெண்ட்டை மூடுனா தான் அடுத்த கட்ட வேலைகளை பண்ண முடியும். ஸோ டாப் செக்மெண்ட்டை மூடினதுக்கப்புறம் உள்ளே உள்ள வேலைகள்லாம் நடைபெறும். இன்னும் வந்து சரியாக சொல்லணும்னா ஒன்றரை மாதம், நான் வந்து நம்ம வீடியோவிலே ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கரெக்டாக வந்து ஆகஸ்ட் மிட்டில் வந்து வேலை முடிஞ்சிரும்னு. அதே மாதிரியே ஆகஸ்ட் மிட்டில் ஒர்க் முடிஞ்சு உங்களுக்கு வந்து ட்ரையல் ட்ரையல் ரன்னு ஓடிருச்சு. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, எல்லா இடத்துலையும் வந்து அந்த லிஃப்ட்டோட ட்ரையல் வந்து எப்போ இருக்கும், அந்த லிஃப்ட்டை வந்து மேலே தூக்கி பார்ப்பாங்க, அது வந்து எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சில ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இது வந்து அந்த டாப் செக்மெண்ட்டோட மேலே வைக்கிறது, அதாவது பாம்பன் சைடு இருக்குது பார்த்தீங்களா டாப் செக்மெண்ட், அதுக்கு மேலே வைக்கிற எக்யூப்மெண்ட்ஸ், சின்ன சின்ன சைல்டு பார்ட்ஸ். இந்த சைல்டு பார்ட்ஸை வந்து இனிமேல் வந்து அங்கே கொண்டு போய் அசம்பிள் பண்ணணும். இப்போ வந்து நம்ம பாம்பன் பாலத்தோட பஸ் பாலத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள், என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தா தெரியும். சில்வர் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக, அதெல்லாம் வந்து அங்கே வைக்க வேண்டியது.
ஸோ இங்கே வந்து இணைப்பு கிடைச்சாச்சு. அதாவது ராமேஸ்வரம் தீவுக்கும் இந்திய நிலப்பரப்புக்கும் ஒரு வலுவான இணைப்பு கிடைச்சிருச்சு. மேபி வந்து ஆகஸ்ட் ஒன்றுங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாகவும் பாலங்கள் திறக்கப்படலாம். சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சால் வந்து எப்போனாலும் வந்து பாலம் திறப்புக்கு அனுமதி வழங்கப்படும். இப்போ வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரெச் ஒரு வீடியோ வந்து இங்கே பார்த்துட்ருக்கீங்க, எப்படி இருக்குது பாலம் அப்படிங்கிறத. ஸோ நம்ம இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம். முன்னாடி போய் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மொத்தம் வந்து பாலத்தில் எத்தனை பைல் கேப், பைல் கேப்னா அந்த கேர்டர் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த தண்டவாளம் வச்சுருக்காங்க வச்சுருக்காங்கல்ல, அது வந்து தொண்ணூற்றி ஒன்பது, கரையில் உள்ளதை சேர்த்தோம்னா நூறு. இப்போ வந்து நம்ம பில்டிங் கிட்ட வந்துட்டோம். பில்டிங் கிட்ட வரும்போது அந்த பில்டிங் நேராக ஒரு ஆரஞ்சு கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து லிஃப்ட் ஸ்பேன். இந்த லிஃப்ட் ஸ்பேன் வந்து ஏற்கனவே உள்ளதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சோண்டு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த கேர்டர், அதாவது லிஃப்ட்டு மூவிங்காண்டி வச்சுருந்தாங்களே டீத் உள்ள கேர்டர், அந்த கேர்டரையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்து வந்து லிஃப்ட்டை வந்து தூக்குறதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து டாப்பில் உள்ள வேலையை முடிக்கணும். நான் கரைப்பகுதியில் சொன்ன மாதிரி தான் டாப்பில் உள்ள வேலையை முடித்தா தான் லிஃப்ட்டை தூக்குறதுக்கான அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆகும். லிஃப்ட்டை தூக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே டாப் செக்மெண்ட்டில் வந்து மோட்டார்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மோட்டார்ஸ்லேருந்து ரோப் மாதிரி விடுவாங்க. ரோப்னா கேபிள். ஸோ அந்த கேபிள் விடுவாங்க. அந்த கேபிள் எங்கனக்குள்ளே விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த வளையம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ தெரியலன்னா நான் ரவுண்ட் பண்ணுறேன். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த கேபிள்ஸை போடுவாங்க. அந்த கேபிள்ஸ் வந்து நாலு பகுதியிலையும் போடணும். அதாவது இந்த பாலத்தோட நாலு, அந்த தூக்கு பாலத்தோட நாலு பகுதியிலையும் போடணும். பாம்பன் சைடு, மண்டபம் சைடு, நாலு சைடும் போட்டதுக்கப்புறம் இந்த கேபிள்ஸ் மூலியமாக வந்து நம்மளோட தூக்கு பாலத்தை வந்து ஃபுல்லாக லிஃப்ட் பண்ணி பார்ப்பாங்க. லிஃப்ட்டு பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் கீழே வந்து சப்போர்ட்டுக்காண்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, மூணு இடத்துல வந்து டெம்பரவரியாக தற்காலிக தூண்கள் அமைக்கப்படும் சொன்னேன்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து டாப் செக்மெண்ட் காட்டுறேன். தான் பாம்பன் சைடோட டாப் செக்மெண்ட். இந்த டாப் செக்மெண்ட்டில் வந்து ரூஃப் அடைக்கணும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மண்டபம் சைடுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஸோ சின்ன சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஜன்னலுக்காண்டி விட்டுருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கிட்டும் இங்கேயும் அந்த அந்த பணிகளை தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து முடிப்பாங்க. அந்த பணிகள் முடிஞ்சால் தான் மழை வந்தாலுமே உள்ளே இருந்து அவங்களால வந்து அந்த வேலைகளை வந்து தொடர்ந்து பார்க்க முடியும். ஸோ பாம்பன் பாலத்தில் வந்து எப்படி எலக்ட்ரிஃபைட் பண்ண போகிறாங்க, எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுமா அப்படின்னு கேட்டிங்க, கண்டிப்பாக வரும். டம்மி வயர்லாம் வராது. ஸோ அது வந்து ஒரு கம்ப்ளீட்டு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸை வந்து நான் தனியாக தான் வீடியோ போட முடியும். இதோட போட்டால் உங்களுக்கு ரொம்ப நேரம் ஓடும். அதனால் நான் தனியாக செப்பரேட்டாக போடுறேன். ஸோ இந்த ஆசியாவோட முதல் செங்குத்து தூக்கு பாலம் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து ட்ரெயின்களை வரவேற்க தயாராக இருக்குது. சரி, பாம்பன் பாலத்தில் தான் எலக்ட்ரிஃபை பண்ணிடுவாங்கல்ல, பாம்பன் சைடு தானே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. ராமேஸ்வரத்துக்கும் ராம்நாட்டுக்கும் நடுவில், அதாவது உச்சிப்புளி வாலாந்திர வாலாந்திரவைக்கு நடுவில் வந்து இந்த ஐஎன்எஸ் பருந்து அப்படிங்கிறது விமானப்படை தளம் வருது. அந்த தளத்தில் வந்து ஒரு சில இட பிரச்சனை, அதாவது அந்த தளத்தை விரிவாக்கம் பண்ணணும். இதை பற்றி ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வெளியே வெளியிடுறேன். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து மின்சார வேலைகள் வந்து தாமதப்படுது. ரயில்வே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பரில் வந்து மின்வழி பாதை பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து டிசம்பரில் வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதை பற்றி நான் தனியாக போடுறேன். ஸோ இப்போ மண்டபம் சைடு பார்த்தா என்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டபம் சைடு அந்த ஊண்டிருக்காங்களே எலக்ட்ரிக்கல் போல்ஸ், எலக்ட்ரிக்கல் போல்ஸில் வந்து அந்த ஒயர், அதாவது அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாட்ஸ் மின்சாரம் பாஸ் ஆகும் தெரியுமா, அந்த ஒயர் வந்து இங்கே வந்து இழுத்துருக்காங்க. அது வந்து இன்னும் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணலை. ஸோ அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கீழே போய் ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஜூம் பண்ணால் உங்களுக்கு தெரியலை, கண்டிப்பாக நான் ஜூம் பண்ணேன், இந்த இடத்துல தெரியலை, ரொம்ப மைனூட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நிறைய பேர் ஒரு சிலர் கேட்டிருந்தாரு, எப்படி பாலத்தில் வந்து அந்த ஒயர் அந்து விழாது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அந்து விழாது. கரைப்பகுதியில் ஊண்டியிருக்க அந்த எலக்ட்ரிக்கல் தூண்களுக்கும் பாலத்தில் ஊண்டியிருக்க தூண்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். கரைப்பகுதியில் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பாம்பன் பாலத்தோட மண்டபம் சைடு கரைப்பகுதியில் இருக்கோம். இந்த கரைப்பகுதியில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு இந்த ஒரு வியூவில். ஸோ இந்த ஒரு வியூவில் பார்த்தீங்கன்னா அந்த கரைப்பகுதியில் வந்து எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ்லேயும் வந்து, அதாவது கரைப்பகுதியில் மட்டும் இந்த வயரிங் பண்ணலை. அப்படியே நமக்கு தொடர்ந்து நடந்து முன்னாடி போவோம். முன்னாடி போய் பார்க்கும்போது எங்கனக்குள்ளே வயரிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து பாம்பன் பாலத்தோட வந்து பாலத்தில் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்களா அந்த ஒயர் தெரியுதா? இன்னொரு போஸ்ட்டுக்கும், அதாவது ரெண்டு எலக்ட்ரிக்கல் போல்ஸுக்கும் நடுவில் வந்து ஒயர் தெரியுதா? இந்த ஒயரை வந்து பாம்பன் பாலத்தோட அந்த டவர் இருக்குது பார்த்தீங்களா, டாப் செக்மெண்ட், அது வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அதாவது டாப் சைடுன்னு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் இதை வந்து நீ ஸ்ட்ரைட்டன் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு கம்ப்ளீட்டட். அதாவது இந்த சைடு மண்டபம் சைடு இதே மாதிரி வந்து பாம்பன் சைடு ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இது வந்து ரொம்ப கம்மியான ஒர்க்கு தான், ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தூண் வந்து எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, ஸோ எந்த மாதிரிலாம் அதில் மென்ட்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தனி ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ பாம்பன் பாலத்தை பற்றி நீங்கள் எல்லோரும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான். நீங்கள் நம்ம வந்து ஸோ பாலம் கட்டிட்டாங்க அப்படிங்கிறத விட நம்ம வந்து ஜென்ரலாக வந்து இந்த பாலம் எப்படி கட்டியிருக்காங்க, ஸோ எந்தளவு ஆழத்தில் வந்து அந்த காங்கிரீட்லாம் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம முழுசாக ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக பார்க்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கலை பற்றின ஒரு ஃபுல் வீடியோவும் நான் வந்து தனியாக உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பாம்பன் பாலத்தோட அப்டேட் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டை பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.